ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ஒரு புது டிஷ்ஷு, ஆனால் ஈஸியாக செய்கிறது. ஒரு புதுசான ஒரு பொருளை வாங்கி செய்யணும்னு அவசியம் கிடையாது, வீட்டிலேயே செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம இட்லி மாவு தான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம தோசை நார்மல் தோசை மாவு. ஆனால் இட்லி மாவு இப்படி தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கணும், ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம தோசைகளை நல்லா காய வச்சுட்டு இங்கே பாருங்கள், அதாவது கொஞ்சம் நேரம் ஆகி அடுத்த தோசை விடணும். அப்போ தான் வந்து ஒரு தோசைக்கு ஒரு தோசை ஒட்டாது. ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லே விற்கிது, குட்டி குட்டி தோசை ஊற்றுறதுக்கு. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வீட்டில் ஏற்கனவே ரெண்டு கல் மூணு கல் இருக்குன்னு திட்டு வாங்கிட்டு இருப்பீங்க. இப்போ இது வேறையா அப்படின்னு கேட்காதீங்க. இதே தோசைக்கல்ல மாவு மட்டும் கெட்டியாக வச்சுக்கிங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டாவது இந்த தோசை வந்து பன் தோசைன்னு பேர் இதுக்கு. ஏன்னா இது இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, பொடி, அது மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெளியூருக்கெல்லாம் போகும்போது தோசை சுட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லாவே இருக்காது, கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இதை வந்து நீங்கள் காலையில் சுட்டு எடுத்து வச்சிங்கன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் இந்த தோசை இதே பதத்தில் இருக்கும்.
லைக் இந்த மாதிரி தோசை தோசை கல் இப்போ தயாரிச்சு
இது வந்து என்னென்னா ஒரு இட்லி சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட்டும் இருக்கும், தோசை சாப்பிட்ட ஒரு டேஸ்ட்டும் இருக்கும்.
நம்ம வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணி தான்
நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணணுன்றது என்னோடய ஐடியா.
அவசியம் நம்ம வீட்டில் இந்த சின்ன சாதா கல் இருக்குங்களா, தோசை ஊற்றலாம்.
இங்கே பாருங்கள், நான் திருப்பி போட்டேன். இந்த நாலும் ஒரே ஷே ஷேப்பில் இருக்குது. நான் ஒரு சின்ன தோசைக்கல்லில் தான் இதை நான் வ தோசை சுட்டேன்.
தோசையை
இங்கே பாருங்கள், எவ்வளோ பன்னு மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒரு ஷேப்பும் ஒரு ஷேப்பும் ஒரே மாதிரி இருக்குது.
பாருங்கள், தோசை பன் மாதிரி இருக்கா?
ஆனால் என்னென்னா மாவு மட்டும் நீங்கள் கெட்டியாக இருக்கணும், தண்ணி ஊற்றி கலக்கிடாதீங்க.
இதுதாங்க
நல்லா கெட்டி மாவு வச்சுருந்து இந்த மாதிரி நீங்கள் சுட்டிங்கன்னா எண்ணெயும் தேவைப்படாது அதிகமாக.
குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு
ரொம்ப எண்ணெயெல்லாம் ஊற்றி தோசைலாம் விட்டு சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் இதுக்கு தேவைப்படாது. இதுக்கு வந்து சும்மா நம்ம சாதாரணமாக நம்ம எண்ணெய் துணி வச்சு தோசைக்கல்லை நல்லா தேய்ச்சிட்டு ஊற்றிட்டு லைட்டாக வேணா விருப்பப்பட்டால் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா எண்ணெய் லைட்டாக விட்டு கொடுக்கலாம்.
தோசை
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நான் எடுத்து இப்போ எங்கள் பிள்ளை பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்தது பெரியவங்களே இதை ரொம்ப, எங்கள் மாமியாருக்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும். எனக்கு குட்டி தோசை ஊற்றித்தா, இதுக்கு அக்கன்னா தோசை ஒன்று பேர், பன் தோசைன்னு பேர், இதுக்கு என்னென்ன பேரோ அத்தனை பேரும் இருக்குது இந்த தோசைக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் ஊற்றி கொடுத்து நல்லா பேர் வாங்குங்க.
ஒரு தோசை கல்லில்
ஏன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்களேன். இப்போ ஒரு தோசை நான் ஊற்றிருக்கேன். இப்போது பாருங்கள், கரெக்டாக அதே ஷேப்பு.
சாதாரண மாவு, அந்த மாவு
அந்த ஒரு கரண்டி குழி கரண்டி, குட்டி குழி கரண்டியில் சட்னிலாம் ஊற்றுவீங்கள்ல, அந்த குழி கரண்டியில் ஒரு இன்னொரு கரண்டி அதே ஷேப்பு.
கெட்டியாக இருக்கணும். அடுத்தது கொஞ்சம் உடனே உடனே
அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் அது ஃபஸ்ட்டு விட்ட தோசைக்கு இதுக்கும் ஒரு ஒரு செ ரெண்டு மூணு செகண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டில் ஊற்றுங்க. அப்போ தான் அது கீழே இறங்காமல் கரெக்டாக ஷேப்பில் வந்து நிற்கும். இப்போ அடுத்த ஒரு தோசையும் விடுறேன் பாருங்கள். இது வந்து மூணு தோசையெல்லாம் ஃபஸ்ட்டு விட்டு விட்டு கொடுத்தா அக்கண்ணா தோசை எனக்கு இந்த அளவே போதும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க ஸ்நாக்ஸுக்கு ஈவினிங்க்கு.
இது நாலு தோசை விட்டுருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பன் தோசைன்னு பேர் இதுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இப்போ பேரனுக்கு ஊற்ற போகிறேன். அதனால் அவனுக்கு வந்து சுற்றி எண்ணெய் ஊற்றி கொடுக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். பொடி வச்சு சாப்பிட்லாம், இதுக்கு மேலே பொடி தூவி போட்டு சாப்பிட்லாம், சாம்பாரில் சாப்பிட்லாம். மினி இட்லிலாம் சாப்பிட்றீங்களா, அது மாதிரி இது மினி தோசை, அதில் சாம்பார் விட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் திருப்ப போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஆனால் என்ன செய்வாங்க தெரியுமா, இது ஒரு பெரிய இது என்ன வேலை அப்படின்னு சொல்லி நம்மளை கிண்டல் அடிப்பாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட. ஆனால் இது ரொம்ப ஈஸியான வேலை கிடையாது. கரெக்டாக ஷேப் கரெக்டாக வரணும், அழகாகவும் இருக்கணும், ரவுண்ட் ரவுண்டாக பஞ்சு போல் இருக்கணும். ரெண்டாவது எப்படின்னா ப பன்னு சும்மா நம்ம சாப்பிட்ருப்போம்ல பன்னு, அந்த மாதிரி பன் மாதிரி இருக்கும். இப்போ இக்கன்னா தோசை பாருங்கள், இதுக்கு பேர் தான் இக்கன்னா தோசை எங்கள் வீட்டில். இதுக்கு வந்து கரெக்டாக மூணு தோசை தான் இருக்கும். கொஞ்சம் ஒன்று பெருசாக இருக்கும், ரெண்டு சின்னதாக இருக்கும். இதுக்கு பேர் இக்கன்னா தோசைன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் நீங்களும் இதை வீட்டில் முயற்சி பண்ணி கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இக்கு தோசை.
ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் டிஃபனாகவும் பிள்ளைங்களுக்கு கொடுத்து லன்ச் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கலாம்.
இதுக்கு பேர் இக்கு தோசை, அக்கன்னா தோசை,
இதுக்கு தொட்டு தொட்டுக்க வந்து நல்ல கார சட்னி, பொடி, அப்படி இல்லை துவையல், சாம்பார், குருமா எது இருக்கோ நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம்.
அக்கன்னா தோசை.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Bye friend.